மகரம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சந்திரனின் வருகையால் சகல நன்மையும் பெறக்கூடிய யோகம் படைத்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை 7/1/2024 முதல் 13/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்பு. அதன்படி மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். 3ஆம் இடத்திலே ராகு பகவானும், 4ஆம் இடத்திலே குரு பகவானும், உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே கேது பகவானும், லாபஸ்தானத்திலே சுக்கிர பகவானும், விரயஸ்தானத்திலே புத பகவானும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல் கிரக அமைப்பு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்து சந்திரன், அவருடைய வருகை தான் முக்கியம். அவர் உங்கள் ராசிக்கு 11, 12, 1 ஆகிய இடங்களில் அமர இருக்கிறார். அதான் ஒரு சிறந்த நற்பலனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த வாரத்தில் சந்திராசமோ வேதையோ இல்லாமல் இருந்தால் நல்ல யோகம். அதன்படி இந்த வாரம் உங்களுக்கு சந்திராசமும் வேதையோ இல்லை, அது ஒரு சிறந்த நற்பலனுக்குரிய வாரம். மகராசி என்பதே ஒவ்வொரு நாளும் நாளும் கோளும் நம்மை வழிநடத்தும் அப்படிங்கிற கணக்குப்படி ஒவ்வொரு நாளும் நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு 7/1/2024 திதியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி, நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம், அன்று வந்து மரண யோகம் கூடிய நாள். அடுத்து வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு 8/1/2024 தேய்பிறையில் வரக்கூடிய திதியை பொறுத்தளவுக்கு தேய்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதி, நட்சத்திரம் வந்து அனுச நட்சத்திரம், அன்று வந்து சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது 9/1/2024 திதி வந்து தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி, நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம், சித்த யோகம், அன்று பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். அடுத்தபடியாக புதன்கிழமை, அதாவது 10/1/2024 புதன்கிழமை அன்னைக்கு அன்று வந்து திரியோதசி திதி முடிஞ்சு சதுர்த்தசி திதி வருகிறது. சதுர்த்தசி திதி மாலை 6 மணி வரை சதுர்த்தசி திதி, அதன் பிறகு அமாவாசை நைட்டு வந்து நைட்டு தங்குற அமாவாசை அன்றைக்கி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அது அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கும் பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம் முடிஞ்சு மாலை, அதாவது இரவு 8 மணிக்கு மேலே 8 மணி வரை மூல நட்சத்திரமும் அதன் பிறகு பூர நட்சத்திரமும் வருகிறது. அடுத்து வந்து 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணி வரை அமாவாசை திதி இருக்கிறது. அதே மாதிரி 7 மணி வரை பூராட நட்சத்திரம் இருக்கிறது. அன்று வந்து அனும ஜெயந்தி, வியாழக்கிழமை அன்னைக்கு அனும ஜெயந்தி ஒரு அருமையான நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா சந்திர தரிசன நாள். அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி மாலை 4 மணியோடு முடிவுற்று துவாதசி திதி, அதாவது துவிதியை திதி வருகிறது. அருமையான நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. நட்சத்திரம் அருமையான நட்சத்திரம் 6 மணி வரை உத்திராட நட்சத்திரமும் அதன் பிறகு திருவோண நட்சத்திரமும் வருகிறது. அதாவது உங்கள் ராசியில் சந்திரபகவான் அமர்ந்துருவார். அப்பேற்பட்ட ஒரு அருமையான நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருகிறது. சனிக்கிழமை அன்னைக்கு 7ஆம் தேதி சந்திர பகவான் உங்கள் ராசியில் அமரக்கூடிய உங்கள் ராசியினுடைய நட்சத்திரமாகிய திருவோண நட்சத்திரத்தில் சாயந்தரம் 5 மணி வரை இருப்பார். அதன் பின்பு அவிட்ட நட்சத்திரத்தில் போவார். அன்று முழுவதுமே 7ஆம் தேதி உங்கள் ராசியிலே அமர்ந்திருப்பார். இதுதான் இந்த வாரத்துக்கான ஒரு யோக அமைப்புகள். நண்பர்களே, தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியாக சனி பகவான் மூலத்திரிகோண வீட்டில் அமர்ந்திருக்கால இந்த வாரம் உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தை பொறுத்தளவு சந்திரனுடைய வருகை இருக்குது பார்த்தீங்களா, அவர் 12ஆம் இடத்துல அமரும் பொழுது சுப விரயங்களை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது 7ஆம் இடம் அப்படிங்கிறது நண்பர், கூட்டாளி, மனைவி, கணவன் இவர்களால் வந்து சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் முதல் விஷயம். ஆனால் பண பொருளாதாரம் நல்லா சிறந்து வழங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா மகர ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி. அவர் லாபத்தில் அமர்ந்திருக்க பொழுது நிறைய பணம், பொருளாதாரம், அதேமாதிரி குடுக்கல் வாங்கல திருப்திகரமான நிலைகள் இதெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக இந்த தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியாகிய சனி பகவான் 2ஆம் இடத்தில் அமரும் பொழுது இந்த மூணும் வந்து பல்கி பெருகும், நல்ல யோகத்தை கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து முயற்சிக்குரிய 3ஆம் பாவத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்து வழங்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது புது முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி வந்து தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கும். தொழிலுக்காக சுப விரயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருந்துங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் உட்கார்ந்துருக்கப்ப சற்று விரயம், அதாவது வந்து தேவையில்லாத மனக்குழப்பம் அல்லது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு உண்டு. டென்ஷன் ஆகலாம் அல்லது அடிக்கடி லீவ் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் மகராசி என்பதில் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் நிதானமாக நடந்தக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த உடல் சார்ந்த பிரச்சனையிலும் இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா 6ஆம் இடத்து அதிபதியாகிய புத பகவான் 6ஆம் இடத்தை பார்க்குறனால எப்பயுமே வந்து புதன் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது மாதிரி அடிவயிறு, குடல் இது சார்ந்த விஷயங்கள்லையும், பின்மண்டை, அதே மாதிரி கால் தண்டுவடம் இதெல்லாம் கொஞ்சம் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் மகராசி என்பதே இந்த வட்டம் வந்து உடல் சார்ந்த பிரச்சனையில் கொஞ்சம் கவனமாக கொண்டு போங்க. மற்றபடி வந்து பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படாது.
மாணவர்களுக்கு பொதுவாக புதன் பார்க்குறார் ஆறாம் இடத்தை, அந்த பார்வைக்கே ஒரு பலன் உண்டு. அதனால் மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு நல்ல கல்வி யோகம் உண்டு. இருந்த போதிலும் நண்பர்களாலோ அல்லது ஆசிரியர்களாலோ சிறிது ஏதாவது ஒரு சின்ன சின்ன, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட பெரிய அளவில் பூதாகரமாக மாற்றப்படும். அதனால் இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக நடந்துங்க. நட்பு வட்டாரத்துலேயும் சரி, அல்லது நான் நண்பர்கள் வீட்டுக்கு போகும்பொழுதும் சரி, அதில் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இவையெல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நற்பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்க்கிற வாரம். இந்த வாரத்தில் சுபமங்கலம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திராசிரமம் வேதே இல்லாமல் தான் சுபங்கள் நல்லபடியாக செய்யலாம், அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி அந்த 4 நாட்களும் சுப நாட்களாக உங்களுக்கு கருதப்படுகிறது. அடுத்தபடியாக பெண்களுக்கு ஏழாம் இடத்ததிபதியாகிய சந்திரபாண்டிய வருகையினால் கணவன் மனைவி உறவு நிச்சயமாக பலப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆரம்பத்திலே வந்து லாபத்தில் உட்காரனால வாரத்தின் துவக்கத்திலே உங்களுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு யோகங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதாவது சுற்றுலா தலங்களுக்கு செல்லலாம், அதே மாதிரி கோயில்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு அந்த ஜாலி டூர் போகிற அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து நம்ம முதல் சொன்ன மாதிரி 12ஆம் இடத்துல சந்திரன் அமையும் பொழுது உங்களுடைய உதவி கணவருக்கு அவசியம் தேவைப்படுவது போல், அதாவது பொருளாதாரத்திலையும் சரி அல்லது ஒரு நுட்பமான வேலைகளில் உங்களுடைய உதவி அவருக்கு தேவைப்படும் மாதிரி அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடி அந்த வாரத்தின் இறுதி நாட்கள்னு சொல்லக்கூடிய வெள்ளி, சனி இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரத்தில் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு ஒரு அருமையான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்லபடியாக பயன்படுத்திங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த யோகமும் லாபமும் பெறக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்து.